சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய உயிருக்கு ஒரு உயிரான ஒரு பெண் துரோகம் செய்து கொண்டிருக்கின்றார். நீ யாரையுமே எவ்வளவுதான் உனக்கு பிரச்சனைகள் உன்னை விட்டு வீட்டை விட்டு காலி செய்ய வேண்டும் என்று நினைப்பவனாக இருந்தாலும் சரிதான், உன்னுடைய வாழ்க்கையை கெடுக்க வேண்டும் என்று நினைத்தவனாக இருந்தாலும் சரிதான், நீ நினைப்பது என்ன தெரியுமா? எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்பது. ஆனால் உனக்கு உன் கூடவே இருந்து கொண்டே சிலர் நீ இல்லாமல் போனால் நன்றாக இருக்கும் என்று நினைக்கிறார்கள். அவர்களுடைய வாழ்க்கையில் நீ எந்த ஒரு தொந்தரவுகளும் செய்யவே இல்லை. நீ எல்லோருக்கும் செய்வது நல்ல விஷயம் மட்டும்தான். எல்லோரும் நல்லபடியாக இருக்க வேண்டும், எல்லோரும் அவரவர்களுடைய ஆசைகள் எப்படியோ வாழ வேண்டும் என்பது நீ நினைப்பது சாதாரணமான விஷயம்தான். யாருடைய வாழ்க்கையையும் போய் நீ கெடுக்கவும் இல்லை, அவரவர்களுக்கு தப்பான அறிவுரைகளை சொல்லி கொடுக்கவும் இல்லை. யார் உன்னிடம் எதை கேட்டாலுமே அவர்களுக்கு ஆறுதலான வார்த்தைகளை சொல்வாயானால் அதை பிடிக்காத சிலர் என்ன தெரியுமா சொல்கிறார்கள்? இவள்தான் என்னுடைய வாழ்க்கையில் இடைஞ்சலாகவே இருக்கின்றாள் என்று. உதாரணத்திற்கு யார் என்று உனக்கு சொல்லிவிடுகின்றேன். உனக்கு தெரிந்த சிலர் உன்னிடம் வந்து பேசினால் மிகவும் ஆறுதலாக இருக்கும் என்று சொல்வார்கள். அவர்கள் வீட்டில் ஏதாவது பிரச்சனை என்றால் உன்னிடம் வந்து அக்கறையாக ஏதாவது வார்த்தைகளை நீ அவர்களுக்கு ஆறுதலாக சொல்வாயா என்று பார்த்து அவர்கள் வீட்டில் இருக்கும் விஷயங்கள் அனைத்தையும் சொல்வார்கள். நீயும் அவருடைய மனமானது ஆறுதல் பட வேண்டும் என்பதற்காக நிறைய விஷயங்களை பரவாயில்லை, பார்த்து கொள்ளலாம், எல்லாம் சரியாகும் என்று அவர்களுக்கு ஆறுதலான விஷயங்களை சொல்வாய். இது எதிரில் இருக்கும் சில பெண் பார்த்து கொண்டு, என்ன என்னிடம் மட்டும் யாரும் வந்து பேசுவதே கிடையாது, எப்பொழுதும் உன்னிடமே பேசுகிறார்கள் என்ற பொறாமைப்பட்டு இவள் இல்லாமல் இருந்திருந்தால் எல்லோரும் என்னிடம் வந்து பேசுவார்கள், இவள் இருப்பதினால்தான் இவள் மட்டுமே என்னமோ நல்லவன் போல எல்லோரும் அவரிடம் பேசுகிறார்கள் என்று இந்த சிறு விஷயம் பேசுவதற்காக எல்லோரும் உன்னிடம் வந்து அக்கறையாக உன்னிடம் இந்த விஷயத்தை எல்லாம் சொல்கிறார்கள் பார். இதையும் இதற்காக போய் பொறாமைப்பட்டு கொண்டு இவள் இல்லாமல் இருந்தால் நன்றாக இருக்கும் என்று நினைக்கின்றாய். ஒருவன் அடுத்தவர் வீட்டில் இருக்கும் நியாயத்தை கேட்டால் என்ன, கேட்காவிட்டால் என்ன? என்னை பிடித்து சிலர் வந்து பேசுகிறார்கள், உன்னிடம் எனக்கு இந்த விஷயத்தை ஆறுதலாக இருக்கும் என்று தான் உன்னிடம் வந்தேன், நீ சொல்வாய் என்று தான் வந்தேன் என்று அந்த உரிமையோடு, அந்த அக்கா தங்கை என்ற உரிமையோடு வருகிறார்கள். இதை பொறுத்து கொள்ளாமல் சிலர் உன்னிடம் மட்டும் எப்படி வரலாம், இவள் மட்டும் என்ன நல்லவளா, அப்ப நான் என்ன கெட்டவளா, அப்போ எல்லோரும் என்னை தவறாக நினைக்கிறார்களா என்று உன் எதிரே இருந்து கொண்டு உன்னை புரிந்து கொள்ளாமல் இவள் இல்லாமல் இருக்க வேண்டும் என்று அவன் நினைக்கின்றான்.
உன் குடும்பத்திற்கு நல்லது செய்வது நீ, உன்னுடைய குடும்பத்தை பார்ப்பது நீ. இல்லாமல் போனால் நினைப்பவள் வந்து உன்னுடைய குடும்பத்தை பார்க்கப் போகிறாள். கிடையவே கிடையாது. பொறாமை எண்ணத்தினால் எவ்வளவு வாழ்க்கை இழக்கிறார்கள் தெரியுமா? அந்த அழிவு காலம் இப்பொழுது உதாரணமாக ஒரு விஷயம் சொல்ல வேண்டும் என்றால், நீ இருக்கிறாய், இன்னொருவன் இருக்கின்றான். நீ ஒருவரை பார்க்கிறாய் என்றால் அவனுக்கு அழிவு காலம் அல்ல, அது உனக்குத்தான் அழிவு காலம். இப்பொழுது உன்னை பார்த்து ஒருவன் பொறாமைப்படுகிறான் என்றால் அது உனக்கான அழிவு காலம் அல்ல, அது உனக்கான கஷ்ட காலம் அல்ல, அது உனக்கான அழிவு காலம், கஷ்டமான காலம். ஏனென்றால் நீ என்ன செய்கிறாய் என்ன செய்கிறாய் பார்த்து பார்த்து அவளும் செய்வாள். அப்பொழுது சரியாக இருக்காது. ஏகப்பட்ட தோல்விகளை சந்திப்பாய், ஏகப்பட்ட இழப்புகள் வரும். இப்படித்தான் இருக்கும். அதை புரிந்து கொள்வது கிடையாது. அவனிடம் அன்பான வார்த்தைகள் இருக்கிறது, அதனால் அன்பாக சிலர் போய் பேசுகிறார்கள் என்பதற்காகவே சிலர் இவர் செத்து போய்விட்டான், இல்லை இவனுக்கு ஏதாவது ஒன்று ஆகிவிட்டது என்றால் அந்த இடத்தை நம்மை பிடித்து கொள்ளலாம் என்று யோசிக்கிறார்கள். இதை எவ்வளவு பெரிய தவறான ஒரு விஷயம் தெரியுமா? வாழ்வில் எப்பொழுதுமே யார் உயிருடன் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அது எப்பொழுதும் அது ஒரு உயிர். அதற்கு நாம் எந்த ஒரு நிலையிலும் அது இப்படியாக வேண்டும் இப்படியாக வேண்டும் என்பதை யோசிக்கவே கூடாது. அது மிகப்பெரிய ஒரு பாவம். அது ஒரு நபரை தன் கையாலேயே ஏதோ ஒரு விஷயத்தை செய்தது போல அதன் பாவம் நினைப்பதே பாவம். அதனால் யாருடைய உயிரும் யாருடைய ஒரு விஷயமும் நாம் போக வேண்டும் வர வேண்டும், நமக்கு அந்த பொருள் கிடைத்து விட வேண்டும், இல்லை என்றால் அந்த பொருள் நமக்கு கிடைத்து விடுமா என்றெல்லாம் நினைக்கவே கூடாது. அவரவர்கள் வீட்டிற்கு அவரவர்கள் பிள்ளைகள், அம்மா, குழந்தை, இல்லம், வாழ், என் குழந்தையோடு வாழ்வே. நீ எப்பொழுதும் ஒன்று நினைத்துக்கொள், சுற்றியே நிறைய பேர் உன்னோடு இருக்கிறார்கள் என்பதற்காகவே பொறாமை எண்ணத்தோடு உன் எதிரில் இருக்கும் பெண் இப்படி நினைக்கின்றாள். நீ அன்பாக இருக்கிறாய், அதனால் எல்லோரும் உன்னை சுற்றி இருக்கிறார்கள். அவள் எப்பொழுதும் கோபத்தோடும் எப்பொழுதும் எந்த முகத்தை காட்டுவாய் என்று தெரியாமல் யாருமே அவரிடம் நெருங்குவது கூட கிடையாது. அதனால் யாருமே அவர் பக்கத்தில் கூட போவது கிடையாது. ஒரு தேவை என்றால் கூட உன் பக்கத்து வீட்டில் இருக்கும் பெண்கள் எல்லாம் உன் வீட்டைத்தான் தேடி வருகிறார்கள். இந்த நேரத்தில் இதை செய்யலாமா, நாளை அது செய்யலாமா என்று இதையெல்லாம் பார்க்கும்பொழுது உன் எதிரில் இருப்பவர்களுக்கு இவரிடம் மட்டும் ஏன் போய் கேட்கிறார்கள், நம்மிடம் ஏன் கேட்பதில்லை என்று இப்படி யோசிப்பவர்கள்தான் தான் மீது என்ன தவறு என்பதை யோசிக்கலாம். எல்லோரிடமும் எப்பொழுதும் சண்டை போட்டு கொண்டிருந்தால் எப்படி ஒரு நபர் உன்னை தேடி வருவார்கள்? நீ அன்பை காட்டுகிறாய், அதனால்தான் உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் உன்னை தேடி வருகிறார்கள். அவள் அன்பை காட்டவில்லை, அதனால் அவளை சுற்றி எதுவும் நடக்கவில்லை. பொறாமை எண்ணத்தால் நீ இல்லாமல் இருந்தால் நன்றாக இருக்குமே என்று யோசிக்கிறாய். ஆனால் அது அவளுக்கே திரும்ப போகிறது. யாரும் எப்பொழுதும் ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள், நான் நன்றாக இருக்க வேண்டும் என்று வணங்குங்கள். ஆனால் நான் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் அவன் இருக்கக்கூடாது என்பதை நினைக்காதீர்கள். யாருடைய உயிருக்கும் உங்களால் எந்த ஒரு தொந்தரவும் வரக்கூடாது.
எப்பொழுதும் அடுத்தவர்களுக்காக வேண்டலாமே தவிர அடுத்தவர்கள் வீணாக போக வேண்டும் என்று வேண்டவே கூடாது. அது அப்படியே உங்கள் பக்கம் திரும்பிவிடும். எப்பொழுதுமே நீங்கள் நல்லபடியாக இருங்கள். உங்களுக்காக நான் நிச்சயமாக அனைத்து திட்டங்களையும் போட்டு நல்லபடியாக வைத்திருக்கின்றேன். யாருமே நம்மிடம் நெருங்கவில்லை என்றால் நீங்கள் என்ன தவறு செய்கிறீர்கள் என்பதை பாருங்கள். நீ எப்பொழுதும் மற்றவன் கோபப்பட்டு கொண்டே இருந்தால் ஆனால் எந்த ஒரு நபரும் கிட்ட நெருங்கவே மாட்டான். அதே போலத்தான் உன் எதிரில் இருக்கும் பெண்ணுக்கு நடந்து கொண்டிருக்கின்ற அந்த கோபத்தை தான் அந்த பெண் உன் மீது காட்டுகிறார். அதனால் உன் மீது கோபத்தை காட்டுகிறார்கள், வெறுப்பை காட்டுகிறார்கள், உன்னிடம் சண்டை போடுகிறார்கள் என்று கவலைப்படாதே. சீக்கிரத்தில் அனைத்தும் மாறும். ஆனால் அந்த பெண்ணிடம் மட்டும் ஜாக்கிரதையாக இரு. உன்னை சுற்றி அனைவரும் அன்பாக இருக்கிறார்கள். உன் அவரிடம் யாருமே பேசுவது இல்லை. உன்னிடம் மட்டும் எல்லோரும் பேசுகிறார்கள் என்ற பொறாமை எண்ணத்தால் அவள் மிக மிக கோபத்தில் இருக்கின்றாள். அந்த கோபத்தை சீக்கிரமாக நான் சரி செய்கிறேன். அவருடைய வாழ்க்கையில் அவள் என்ன தவறு செய்கிறாய் என்பதை அவளுக்கு நான் சுட்டி காட்டுகிறேன். சீக்கிரத்தில் எல்லாம் மாறும். உன்னுடைய உயிருக்கு உன்னுடைய வாழ்க்கைக்கோ எந்த ஒரு நேரத்திலும் மற்றவர்களால் எந்த ஒரு துன்பமும் வராது. உன்னுடைய வாழ்வில் நிச்சயமாக சந்தோஷமாகத்தான் அமையும். கோடான கோடி நன்றிகளையும் எப்பொழுதும் மன நிறைவோடு சிரித்த முகத்தோடு எனக்கு நன்றிகளை நீ கூறிக்கொண்டே தான் இனி இருக்கப் போகிறாய். உனக்கு தொந்தரவாக இனி இருக்க மாட்டார்கள். உன் எதிரில் இருக்கும் பொன்னானவள், அவளுக்கான கோபம் என்ன? நீ அன்பாக இருக்கிறாய், அதனால் உன்னை சுற்றி அனைவரும் இருக்கிறார்கள். உன்னை தேடி ஒருவர் வந்து பேசுகிறார்கள். அவளை தேடி யாரோ போய் பேசுவது கிடையாது. ஏனென்றால் அவர் எல்லோரிடமும் சண்டை போடுகிறார். ஆனால் அதை அவர் புரிந்து கொள்ளாமல் இவர்களிடம் மட்டும் ஏன் எல்லோரும் வருகிறார்கள், எல்லோரும் வருகிறார்கள் என்று உன் மீது கோபத்தை காட்டி தினமும் சண்டை போடுகிறார்கள். எதிரில் உன்னை இருக்க விடாமல் மிகவும் உன்னை கஷ்டப்படுத்துகிறார். நீயும் எத்தனையோ முறை அன்பாக எல்லாம் பேசி பார்த்து விட்டாய். ஆனால் அவள் கேட்பதாக தெரியவில்லை. எல்லோரையும் திருத்தி அமைக்க உன்னால் முடியாது. திருத்துபவர்கள் திருந்தட்டும் எப்பொழுதும். ஆனால் ஒன்று, அவள் நல்லவன் போல வந்து ஏதாவது ஒரு பொருளை உன்னிடம் கொடுத்து பேசினால் தயவு செய்து அதை பெற்று விடாதே. நான் இதை சாப்பிட மாட்டேன், இல்லை இதை நான் உபயோகப்படுத்த மாட்டேன் என்று மட்டும் சொல். தயவு செய்து அதை கையில் வாங்கிவிட்டு அதற்கு பிறகு பிரச்சனை என்று என்னிடம் ஓடி வராதே. எவன் ஒருவன் பிரச்சனை கொடுத்துவிட்டு திடீரென்று அவனுடைய குணத்தை மாற்றியது போல மாற்றிவிட்டு ஏதாவது ஒரு பொருளையோ ஏதோ ஒரு பலகாரத்தை எடுத்து வந்து கொடுத்து தயவு செய்து இதை நான் சாப்பிட மாட்டேன், இல்லை என் உபயோகத்தை செய்ய மாட்டேன் என்று சிரித்து கொண்டு சொல்லிவிடு. எதையும் கையால் பெற்று மட்டும் விடாதே. அப்பொழுதுதான் ஆபத்தானது வரும். சண்டை போட்டுக்கொண்டு எவன் ஒருவன் திரும்ப வருகின்றானோ அவனே உனக்கு கெடுதல் செய்வான். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.